மயிலாடுதுறை நகராட்சி 6வது வார்டில் குடிநீருடன் கலந்த பாதாள சாக்கடை கழிவு நீர் ஆத்திரமடைந்த மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட முயன்ற நிலையில் லாரி மூலம் தண்ணீர் வழங்க நகராட்சி நிர்வாகம் தற்காலிக ஏற்பாடு செய்துள்ளது. குடிநீர் குழாயை சீரமைத்து தடையின்றி தண்ணீர் வழங்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை நகராட்சிக்குட்பட்ட 6வது வார்டில் 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் நகராட்சி சார்பில் வழங்கப்படும் கொள்ளிடம் கூட்டு குடிநீரில் கடந்த 10 நாட்களாக பாதாள சாக்கடை கழிவுநீர் கலந்து துர்நாற்றத்துடன் கருப்பு நிறத்தில் தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து பொதுமக்கள் புகார் தெரிவித்த நிலையில் அப்பகுதியில் ஒரு வாரமாக தண்ணீர் விநியோகம் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. மேலும் அப்பகுதியில் உள்ள சிறு மின்விசை மோட்டாருடன் கூடிய குடிநீர் தொட்டியிலும் தண்ணீர் வராததால் மக்கள் அடிப்படை தேவைக்கே அல்லல் படும் நிலை ஏற்பட்டது. இதனால் அப்பகுதி நகர்மன்ற உறுப்பினர் ரிஷிகுமார் என்பவர் கடந்த 4 நாட்களாக மக்களுக்கு தனது சொந்த செலவில் குடிநீர் கேன் வழங்கி வந்துள்ளார். இந்த நிலையில் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பு சரி செய்யாமல் நகராட்சி ஊழியர்கள் கிடப்பில் போட்டதால் தண்ணீர் இல்லாமல் அவதியடைந்த மக்கள் ஆத்திரமடைந்து காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக பிரதான சாலையில் கூடினர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய நகர்மன்ற உறுப்பினரிடம் மக்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டிய நகராட்சி நிர்வாகம் மெத்தனமாக இருக்கும் நிலையில் நீங்கள் எதற்காக சொந்த பணத்தை செலவழிக்கிறீர்கள் என அன்பாக கடிந்து கொண்ட மக்கள் நகராட்சி குடிநீர் வழங்க வலியுறுத்தினார். தகவல் அறிந்து நகராட்சி நிர்வாகத்தினர் உடனடியாக அப்பகுதி மக்களுக்கு குடிநீர் வேன் மூலம் குடிநீர் விநியோகம் செய்தனர். மேலும் குடிநீர் குழாயில் ஏற்பட்ட பழுது நீக்கும் பணியும் உடனடியாக தொடங்கியது. இதனையடுத்து அப்பகுதி மக்கள் தங்களது பகுதிக்கு நிரந்தரமாக குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் தொடர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கூறி கலைந்து சென்றனர்.
குழந்தைங்க இருக்காங்க, கொஞ்சம் தண்ணி குடிச்சா என்ன சார் ஆகும்? நாங்க எவ்வளவு நாள் போராட முடியும்? ஒரு அளவுக்கு தான் சார். ஒரு நாள் தண்ணி வரி கட்டலினா சார், ஒரு நாள் தண்ணி வரினா கட் பண்றாங்க சார். முனிசிபாலிட்டில இதை மட்டும் இது பண்றவங்க அது எங்களுக்கு உள்ள தண்ணியை கொடுக்கணும்ல சார். தண்ணி வரி கட்டலங்கிறதுக்காக என்ன நம்ம ஸ்டெப் எடுக்கிறாங்க? அப்ப நாங்க எடுக்க மாட்டோமா சார்? குழந்தைங்க என்ன பண்ணுங்க? வயசானவங்க என்ன பண்ணுவாங்க? எத்தனை நாளைக்கு சாக்கடை தண்ணி குடிக்க முடியும் சார்? நாங்க எத்தனை நாளைக்கு குடிக்க முடியும்? மக்கள் எத்தனை மக்கள் இல்லைன்னு என்ன செய்யுங்க? ஒரு நாளுக்கு ஒரு குடி தண்ணி இல்லைன்னா என்ன சார் நிலைமை? எங்களோட நிலைமை என்ன ஆகும்? தண்ணி இல்லாம என்ன செய்ய முடியும்? அவர் கவுன்சிலர் எங்களுக்காக மெனக்கறாரு. அவர் சொந்த காசை போட்டு தண்ணி கொடுக்குறாரு சார். அவரு சொந்த காசை போட்டு கொடுக்குறாரு. அவருக்கு எதுக்கு சார்? அவருக்கே அந்த ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். அப்புறம் என்ன சார் பண்றது?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.